இது நான் இப்ப உள்ளுக்குள்ள சாமி எடுக்கிற போய் பார்த்துட்டு வந்தேன். எல்லாம் விதம் விதமா இருக்கு.
ஆ
என்னடான்னு பார்த்துட்டு திரும்ப பெட்டியை பார்த்தேன். சாக்லேட் இருக்கானோ இல்லை, ஒன்றும் இல்லை. பெட்டிக்குள்ள ஒரு க்ரௌன் மட்டும்தான் கிடக்கு. மற்ற இந்த அடிக்கு இந்த அடிக்காங்க.
இதா இது மிக்கி.
ஓ மிக்கியை கடைச்சி பார்த்துங்க பாப்போம். கடைச்சி காட்டுங்க. இல்லை மம்மியா போய் எடுத்துட்டு வந்தேன், எனக்கு தெரியும்.
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungal sako பது. ஸோ நான் இப்போ வந்து எங்கே நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் என்னுடைய சொந்த ஊர் பழுகாமத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். ஸோ இங்கே வந்து என்ன ஸ்பெஷலுக்காக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட ஊரில் தான் ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி செய்வோம்னு சொல்லி இப்போ ரெடியாக இருக்கிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி பிள்ளைக்கு அவங்களுடைய டடா, France இருக்கக்கூடிய அவங்களோட டடா வந்து நிறைய கிஃப்ட்லாம் வந்து அங்கிருந்து எங்களுக்கு கார்கோ பண்ணியிருக்கிறார். ஸோ அதெல்லாம் கொண்டு சர்ப்ரைஸாக கொடுத்து அவங்கள ஹாப்பி பண்ணட்டான் அப்படின்னு சொல்லி. ஸோ அவைய வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களா, இந்த பர்த்டேக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தவங்க. ஸோ வர முடியாமல் போயிடுது. அதனால் அவ கேட்ட கிஃப்டெல்லாம் தம்பி நான் சர்ப்ரைஸாக அனுப்ப சொல்லி உங்களுக்கு கார்கோ பண்ணி விடுறேன், அதனால் நீங்கள் இதெல்லாம் கொண்டு சர்ப்ரைஸாக கொடுத்து அந்த பிள்ளையை ஹாப்பி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க சொன்னதுக்காக நாங்கள் வட்டிவாக பிள்ளையை ஹாப்பி பண்ணி நல்ல வடிவாக இந்த சர்ப்ரைஸ் செஞ்சு கொடுக்க அப்புறம். ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தங்கச்சி வணக்கம். வணக்கம். படியா சொல்லுங்க. வணக்கம் வந்து மட்டும் வாங்க காராகம நாங்கள் ஆள்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் தங்கச்சி?
அம்பிகா.
ஆத்மியா குட்டி. ஓகே, ஆத்மியா குட்டிக்கு என்ன இன்றைக்கு ஸ்பெஷல் பர்த்டே நினைக்கிறேன்? எனக்கு அப்படி தானே பர்த்டே நடிச்சு கிடக்கு. எத்தனை பர்த்டே பிள்ளைற?
ஆறாவது.
ஆறாவது பர்த்டேயா? ஆறாவது பர்த்டே. ஆத்மியா வந்து எந்த இடம், ஊர் என்ன பேர்? ஆத்மியோட ஊர் பேர்
பழுகாமம்.
பழுகாமம். என்ன? ஓகே, பழுகாமத்தில் இருக்கக்கூடிய ஆத்மிகா குட்டியோட இன்றைக்கு ஆறாவது பர்த்டே ஆமன்னு சொல்லி எங்களுக்கு தெரியுமா? பிள்ளைக்கு தெரியுமா? யார் சொல்லுங்க பாப்போம்.
பாட்டு மாமா.
பேரை கேட்கல, கம்பெனி நேம் சொல்லணும். சர்ப்ரைஸ் நேம் என்ன?
அம்மு சாப்பிடு.
அம்மு சர்ப்ரைஸா? தெரியுமா பிள்ளை? வீடியோலாம் பார்க்குறீங்களா? அப்படியா? Okay, thank you so much. சரியா, வாழ்த்துக்கள். மற்ற பிள்ளையோட பர்த்டே ஆமன்னு சொல்லி பிள்ளைக்கு வந்து இன்றைக்கு கிஃப்ட் நிறைய தான் அனுப்பியிருக்கிறாங்க. சரிதானே? நாங்கள் அம்மு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரிலேருந்து வரோம். நீங்கள் சொன்ன மாதிரி அழகான கேக் கொண்டு தந்திருந்தாங்க. இந்த கேக் பிள்ளைக்கு அவங்க தான் தந்திருந்தாங்க. அதாவது இந்த கிஃப்ட் தந்தாங்க. சரியானே? அதே மாதிரி நிறைய கிஃப்ட்லாம் வந்துருக்கு இன்றைக்கு. என்னென்னு சொன்னால் நிறைய கிஃப்ட்லாம் வந்திருக்கு பிள்ளைக்கு. அப்படியா? வந்ததா கிஃப்ட் எல்லாம்? என்னென்ன கிஃப்ட் வந்தது இன்றைக்கு? யார் யார் தந்தவங்க?
டாடி, அத்தை, புக், கடற்பட்டி, பென்சில்.
டேடி தந்தவங்களா? என்ன தந்தாங்க டேடி? டேடி என்ன தந்தாங்க? என்னது?
புக், கடற்பட்டி, பென்சில், பென்சில், கலர் என்ன பென்னடா பென்.
புக்கு, கலர் பட்டியும் பென்சிலும். ஓகே. பிள்ளைங்கள பென் தந்தவங்களா? அப்பா டேடி தந்தவரா? வேற யார் யார் கிஃப்ட் தந்தாங்க இன்றைக்கு?
அப்பா அம்மா.
அப்பம்மா தந்தாங்க. அப்பம்மா என்ன தந்தாங்க?
காஃபி.
என்ன பிள்ளைங்கள?
காஃபி.
காசு தந்தாங்களா? அவ்வளோ தந்தாங்க அப்பம்மா.
10,000 ரூபாய்.
10,000 தந்தவங்களா? என்ன செய்ய போறீங்க அந்த காசை வச்சு? என்ன செய்ய சொன்னவங்க?
பேங்கில் போட சொன்னாங்க.
பேங்க்ல போட சொன்னவங்க. அதாவது பிள்ளை பெரிய ஆளாகி பிள்ளையோட படிப்புக்காக என்ன? அப்படியா? சரி, அவர் ரெண்டும் தானே கிஃப்ட் வந்தது? டேடியும் அப்பா அம்மாவும் தானே தந்தவங்க? நிறைய பேர் ஆக்குறீங்க, நிறைய பேர் தந்தவங்களா?
நிறைய பேர் வந்த
சொல்லுங்க, யார் யார் என்ன தந்தேன்னு சொல்லுங்க பாப்போம்.
அம்மா.
அம்மா தந்தவங்க. என்ன தந்தாங்க அம்மா?
படங்கள், பழங்கள், கேக்.
பழங்கள் தந்தவங்க, கேக் தந்தவங்க. எங்க கேக்? அம்மா தந்த கேக் எங்க? இது நான் கொண்டு வந்த கேக், இது அம்மா தரல.
இல்ல இல்ல, மம்மி போய் எடுத்துட்டு வந்தேன், எனக்கு தெரியும்.
எங்க எடுத்து வந்தே?
அங்க அங்க எடுத்துட்டு வந்தேன், அங்க எடுத்துட்டு வந்தவங்க.
ஆ விளங்கல, எடுத்து வந்தவங்களா? உங்களுக்கு தெரியுமா? எப்படி தெரியும் உங்களுக்கு? அம்மா தரல, இது நாங்க கொண்டு வந்த கேக் இல்லவா அது? ஆ அம்மா கொண்டு வந்த கேக் இல்லை, இது நான் தானே கொண்டு வந்த கேக். இது எனக்கு வந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் செய்ய சொன்னாங்க அந்த கேக். இது அம்மா வேற கேக் எடுத்து வந்தாங்க, எனக்கு தெரியல. அம்மா எடுத்து வந்தாங்க அந்த கேக். இந்த பிள்ளை தெரியுமா அப்படி சொல்லுது? அம்மா எடுத்து வந்தானே? எப்படி தெரியும் மம்மி எடுத்து வந்தானே உங்களுக்கு?
எனக்கு தெரியும், நான் வந்து நின்று பார்த்தேன், அது நின்று பார்த்தேன் போகல.
எவ்வளோ தண்டு பார்த்த நீங்க? மம்மி தர இல்லை எனக்கு. இது வந்து உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸோட செஞ்சாங்க சொன்னாங்க வெளிநாட்டுல இருந்து. சரியா? மம்மி வேற இடத்த எடுத்து வச்சிருக்கா வரியல. இதே மாதிரி கேக் வேற வாங்கி வச்சிருக்கா வரியல.
கடையில் நாபிகா.
இது வேற யாரு? அவங்க அம்மா வந்து அம்மா கேக் வாங்கி வச்சிருக்கீங்களா?
ஓ.
ஆ வாங்கி அம்மா வாங்கி வச்சிருக்காவா வேறையா? இது வந்து நாங்க கொண்டு வந்தது, எங்களுக்கு தந்த கேக்.
ஃப்ரூட் மட்டும் நந்திக்காவும், ஃப்ரூட் மட்டும் நந்திக்காவும்
என்ன தந்திருக்காவா? ஓகே, இது வந்து அம்மா தரையில. அம்மாட்ட கேளுங்க, நீங்க மம்மிட்ட கேளுங்க தந்தாங்களான்னு
தந்துதா.
கேளுங்க.
மாமியா வந்து
மம்மி தந்த அஞ்சு வாரத்தில் மம்மி போட்டு உடச்சு விடுதா வாரத்தில் பொய்யே. ரைட், ஓகே. கேக் வந்து மம்மி தந்தேன்னு சொல்லி இப்போ ஒத்துக்கொண்டுட்டா என்ன? அப்படிதானே? அப்போ வந்து மற்ற கிஃப்ட் எல்லாம் யார் தந்தேன்னு பிள்ளை சொல்லணும். நான் இப்போ கிஃப்ட் எல்லாம் தரேன் பிள்ளைக்கு. சரியா? மிக்கி அந்த பாஸ்கெட் எடுத்து கொடுங்க. ஓகே, இப்போ வந்து கேக் அம்மா தந்தேன்னு சொல்லிட்டாங்க என்ன? அப்போ அம்மா தந்தேன்னு நாங்களும் போய் சொல்லிடுதா இனிமேல், அப்படிதானே? சொன்ன அடி விழும் பிள்ளை அடிக்கும் எனக்கு, அப்படியா? ஓகே, அதே மாதிரி அடுத்தது ஒரு பாஸ்கெட் ஒன்று இருக்குது, ஃப்ரூட் பாஸ்கெட், அதை வாங்கிடுங்க. ஓகே, இதில் என்ன பழம் பிடிக்கும் பாபாவுக்கு?
மாதுளம் பழம்,
மாதுளம் பழம், அது மட்டும் தானே பிடிக்கும்?
ஆரஞ்சும்
ஆரஞ்சு பிடிக்கும். வேற இதில் வந்து ஆப்பிள் இருக்குது, க்ரீன் ஆப்பிள்.
அப்புறம் பிடிக்கும்னா
தோடம்பழம் அது பிடிக்காதா?
இல்லப்பா, பிடிக்கும் பிடிக்கும்.
சரியா? இதை பிடிச்சிக்கோங்களா நீங்கள் கேமராமேன்? சரியா? ஓகே, வாழைப்பழம் வாழைப்பழம் பிடிக்குமா? அதை எடுக்க அப்புறம் டோம் சொல்கிறீங்க என்ன? சரி, வச்சு விடுங்க அப்புறம். சரியா? வச்சு அப்படி வைங்க பிள்ளைகிறத. இதில் என்ன இருக்குது பாருங்க.
கலர் பட்டி
கேக் வேணுமா?
சாக்லேட் எல்லாம்.
சாக்லேட், கலர் பட்டி சாக்லேட்.
தாங்க அப்படியே. நிறைய சாக்லேட், கலர் பட்டி சாக்லேட் அங்கே இருக்கு. கலர் பட்டி சாக்லேட்.
கலர் பெட்டி. இல்லை, சாக்லேட்.
அதுவும் சாக்லேட் தான், எல்லாம் சாக்லேட் தான். அது கலர் பட்டி இல்லை, எல்லாம் சாக்லேட் தான்.
சாக்லேட்டா?
என்ன சாக்லேட் விருப்பம் பாபாக்கு இதில்?
ஸ்னீக்கர்ஸும் டெய்ரி மில்க்கும்.
ஸ்னேகேஸும் டெய்ரி மில்க்கும் என்ன? சரி ஓகேயா. அப்போ நான் ஸ்னேகேஸும் டெய்ரி மில்க்கும் வந்துட்டு மற்றதெல்லாம் எடுக்கிறேன். இதெல்லாம் எடுக்கட்டா?
இல்லை, எனக்கு பிடிக்குமா?
உங்களுக்கு பிடிக்காது தானே? நீங்கள் சொல்லித்தீங்க பிடிக்காது நீங்கள் சொல்லித்தீங்க. நீங்கள் சொன்னீங்க இப்போ ஸ்னேகேஸும் டெய்ரி மில்க்கும் தான் பிடிக்கும்னு சொல்லி சொன்னல. அப்போ நான் மிச்சத்தை எடுக்கிறேன். நீ மற்றதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காதானே? மற்றது பிடிக்காத நான் எடுக்கிறேன். என்ன இல்லையா?
இல்லை.
சரி பிள்ளை தான். சரியா, எல்லா சொக்காவும் பிள்ளைக்கு பிள்ளை வந்து நிறைய பேர் குட்டிஸ் இருக்காங்க சின்னாக்கள், எல்லாரும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். சரியா, உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாரும் கொடுத்து சாப்பிடணும்னு சொல்லி தந்துருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு பாஸ்கெட் இருக்குது, அதை எடுங்க மிக்கி. ஓகே, இதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்க பாப்போம்.
பென்,
நீங்கள் சொன்ன மாதிரி பென், பென்சில், கலர் பெட்டி எல்லாமே இருக்குண்ணே.
பென்சில்,
ஓகேவா? மார்க்கர், சரி, புக் இருக்குது.
புக் இருக்கு. புக் தான்.
இது புக்கா? டைரி என்ன? புக் இல்லை டைரி.
இது இது இதுவும் பென்.
ஆ,
இது பென்.
இது பென். வேறு எனக்கு தெரியாது, நான் படிக்கல, எனக்கு தெரியாது என்னென்னு.
மார்க்கர்.
இது மார்க்கர்.
இது பென்சில்.
வேறு ஓகே, இது டயரி என்ன இங்கே இருக்கிறது அப்படிதானே? சரி ஓகே, நீங்கள் கேட்டுனீங்களா அப்படி வேணுமென்று சொல்லி? மார்க்கர் பென்சில் எல்லாமே யார்கிட்ட கேட்டுனீங்க?
டாடிட்ட.
டேடி கிட்ட கேட்டீங்களா? எங்கே இருக்கார் டேடி?
பிரான்சில்.
எங்கே இருக்க?
பிரான்சில்.
பிரான்ஸில் இருக்காரா டேடி? என்ன பேர் டேடியோட?
தரிசன்.
என்ன பேர்?
தடிசன்.
தர்ஷனா? தர்ஷன் அப்படிதானே? தர்ஷன் டேடி. அதாவது தர்ஷன் டேடி வந்து பிரான்ஸில் இருக்கார் என்ன? இது வந்து பிரான்ஸ்ல தான் வந்த மிக்கி எங்களுக்கு இல்லையே? இல்லை, மிக்கிட்ட கேளுங்க, பிரான்ஸ்லேருந்து வந்த ஆண்டு
இன்னைக்கு என்ன பழுகாமத்தில் இருந்தோம் வந்து.
பழங்காலத்துலேருந்து தான் வந்ததா? யார் பழங்காலத்துல இருந்து?
பினுச்சண்ணா.
யாரு?
பினுச்சண்ணா.
வினுஜன் அங்கே இருக்கார்.
இந்த அடிக்காது.
எங்க இந்த இருக்காரு?
இந்த
எங்க இருக்காரு வினுஜனா?
இந்த இந்த
ஆ, எங்க இருக்க?
இந்த அடிக்காது.
இதா? இது மிக்கி.
ஓ, மிக்கிய கடைக்கு பார்த்துங்க பாப்போம். கடைசி காட்டுங்க.
மிக்கி உள்ள வினுஜனா இருக்காரா? புள்ள கண்டுட்டு வரடாங்க அப்படியா? இது வினுஜனா இல்லை, இது வந்து அங்கட மிக்கி போய்.
அப்ப என்ன ஆடி ஆடி இருக்கு சாடியா?
ஓ, சாதி ஆடி ஆடி நிற்கிது என்ன? இது மிக்கி போய் தான் நிற்கிறாரு. இது வந்து உங்களுக்கு வினுஜனா இல்லை. ரைட், ஓகே, பரவாயில்ல. இது புறவு போடுவோம். அப்படி கொடுங்க அம்மாட்ட வச்சுக்கோங்க. விழுது பிள்ளை அப்படி இருக்கட்டும். ஓகே ரைட், சரி. இன்னும் வந்து நிறைய கிஃப்ட்லாம் இருக்குது சரிதானே? இப்போ என்னென்னு சொன்னால் பிள்ளையோட போன வருஷம் பர்த்டே நடந்திருக்கு என்ன? இப்போ இன்றைக்கு எத்தனை? 6வது பர்த்டே. இப்போ 6 பர்த்டே நடந்திருக்கு தானே? சரி, அதில் வந்து போன வருஷ பர்த்டே, முந்தின வருஷ பர்த்டே, அதுக்கு முதல் வருஷ பர்த்டே, இந்த வருஷம் அவ்வளோ பர்த்டேக்கு வந்து தவறாமல் கிஃப்ட் தந்த யாராக பிள்ளைக்கு பிடிச்ச கிஃப்ட் தந்தாங்க?
டாடி.
டேடி தந்தவர். என்ன தந்தவர் போன வருஷம் பர்த்டே டேடி? என்ன தந்தார்?
மாக்கள் தந்தவர்.
மாக்கரா? இந்த வருஷம் அப்படி தானே வந்திருக்கார்?
ம்.
ஆ, ஏ மாக்கர் கேட்டுனீங்களா போன வருஷம்? இந்த வருஷம் கேட்டுருந்தீங்களா? சரி ஓகே. வேறு டே அம்மா தான் என்ன தந்தாங்க போன வருஷம்?
கேக்.
அம்மா கேக் தந்தவங்க இதே மாதிரி.
இது பட்டர் கேக், சாப்பிட்ற கேக்.
ஓகேயா? ஆ, சாப்பிட்ற கேக் தந்தாங்க. வேறு வேறு என்ன தந்தாங்க மம்மி? ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் தரே இல்லையா போன வருஷம்? சரி ஓகே. மற்றது அந்த ஃபேமிலியிலேருந்து யார் அந்த பிள்ளைக்கு அந்த அதாவது ஸ்பெஷலான கிஃப்ட் தந்தாங்க?
அப்பா மாமா.
அப்பம்மா தந்தவங்களா? என்ன தந்தவங்க? ஆ
காசி.
என்ன பேர்?
காசி.
காசு தந்தவங்க அப்பம்மா. அப்போ இந்த வருஷம் காசு தந்திருக்காங்க அப்படியா? ஓகே. அதே மாதிரி அதுக்கு முந்தின வருஷம் அப்பா என்ன தந்தவர்? மறந்துட்டீங்க. சரி ஓகே. போன வருஷம் பிள்ளைக்கு வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு தானே. சரி, அதில் யார் தந்த கிஃப்ட் பிள்ளை பிடிச்சிருந்தது?
டாடி.
டேடி தந்த கிஃப்ட் தானே? மார்க்கர் மட்டும் தானே பிடிச்சிருந்தது, மற்றெல்லாம் பிடிக்கலையா? சரி, மற்ற கிஃப்ட் எல்லாம் வீட்டுக்கு நடத்துவாங்களா? போன வருஷம் வந்த கிஃப்ட் எல்லாம் இந்த ஃப்ரேம் எல்லாம் நாங்கள் கொண்டு வரோம். என்ன கொண்டு விட்டா? கொண்டு விட்டா? சரி, மிக்கி எடுத்துவாங்களா உள்ளுக்குள்ளே? சரி ஓகே, நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம்.
எல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டு.
இல்லை சாப்பிட்டு முடிஞ்சு அவ ஒன்றும் இல்லையா? அப்போ இந்த வருஷத்துக்கு வந்ததெல்லாம் கொண்டு வரோம் இந்த சாக்லேட் எல்லாம். ஆ
சாக்லேட் வெட்டிக்கிற கணக்கு.
என்ன பெட்டிக்கு இருக்கா? எங்கே பெட்டிக்கு இருக்கு?
அந்த அடிக்கு பின்னாட.
பின்னால் இது யார் தந்த பெட்டிக்குல அனுப்புனவரா?
டாடி.
பார்த்தல பிரான்ஸ்ல இருந்து சாக்லேட் எல்லாம் வந்துருக்கு. அப்போ பரவாயில்ல மிக்கி. ஓகே, ஒரு பிடி அன்னை சாக்லேட் எல்லாம் எடுத்து உள்ளுக்கு சாக்லேட் எல்லாம் பெட்டியோட இது போகிறோம் நாங்கள்.
பெட்டிக்குள்ள ஒரு க்ரௌன் மட்டும்தான் கிடக்கு. மத்த இந்த அடிக்கு.
எங்க இருக்கு?
இந்த அடிக்கேனே.
எங்க
இந்த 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 எல்லாம் அவர் தந்த.
இதெல்லாம் அப்பா அனுப்புனது? அப்பா அனுப்புனியா? வட்டிக்கு வச்சு தந்துருக்காங்க. வட்டி அனுப்புனா இது இல்லை, இது கடையில் வாங்கினது நாங்கள்.
இது எனக்கு தெரியும்.
இது கடையில் நாங்கள் வாங்கினது.
நான் பார்த்துட்டேன் தெரிஞ்சு வளர்க்குறேன்.
எங்கேருந்து பார்த்த நீங்கள்?
அவத்த பார்த்தனா.
அவரை நின்று வந்து நாங்கள். ஓகே, இது வந்து நாங்கள் தான் வாங்கினது கிஃப்ட் எல்லாம்.
இல்லை, இந்த பேடிக்கு அப்புறம் போய் டாடி டைரி சாக்லேட் நான் அனுப்புனேன். நான் பார்த்தனா.
என்ன பொக்ஸுக்கு பார்த்த நீங்களா? இங்கே அப்பா அனுப்புன பாக்ஸில் இருந்தது அப்படியா? இது நான் கடையில் இங்கே வாங்கினது. அப்பா வாங்க அனுப்புன இருக்கலாம் சில உள்ளுக்குள்ள அப்படியா?
இல்லை, நான் இப்போ உள்ளுக்குள்ள சாமி எடுக்கிற போய் பார்த்துட்டு வந்தேன். இல்லை, அவன் விதம் விதமாக இருக்கு.
ஆ
என்னடான்னு பார்த்துட்டு திரும்ப பெட்டியை பார்த்தேன். சாக்லேட் இருக்காண்டோ இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, எல்லாம் அங்கே இருக்கு அப்படியா?
க்ரௌன் வந்த இருக்கு.
இது சர்ப்ரைஸ் இல்லை பெரியா இல்லை, சர்ப்ரைஸ் ஆகிட்டு உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே சர்ப்ரைஸ் ஆகிட்டு உள்ள என்னென்னா வீட்டுக்கு இருந்த சாக்லேட் எல்லாம் காண இல்லையா? இங்கே இருக்குது. அவன் இதே பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படித்தானே? அம்மாட்ட கேளுங்க, எடுத்து கொண்டு வந்து கொடுத்தீங்களா?
சர்ப்ரைஸ் தான் இதாடி அனுப்புனது.
அப்படியா? சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி அனுப்புனப்பா. ஆ சரி ஓகே, அப்போ தான் அனுப்புனேன்னு சொல்கிறீங்க அப்போ என்ன? சரி ஓகே, இனி மற்ற கிஃப்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்ப்போமா? பார்த்துட்டு நம்ம யார் யார் தந்துட்டு சொல்லுவோமே. ஓகே, அந்த பேக் எடுத்தாங்க. அப்படி பேக்கில் ஏதோ இருக்குது, இதை பாருங்க அப்போ என்ன இருக்குதுண்டு வெளியே எடுங்க.
பேக்.
கேட்குறீங்க கவனம், நான் எடுத்தாரு பாருங்க. ரைட், இது என்னது?
பேக்.
பேக். யார்கிட்ட கேட்டு நீங்கள் பேக்? யார் இது?
அனுப்பியாதே.
யாரு எங்கே இருக்காங்க அனுப்பியாது?
அனுப்பியாதே.
உங்கள்கிட்டயா? அத்தையா? நீங்கள்கிட்ட கேட்டவள் பிள்ளை இல்லையா? மீ இதை வந்து சரியா சொல்லணும். சரியா சொன்னா தான் வந்து சாக்லேட் இல்லை உங்களுக்கு, இல்லாட்டி நாங்கள் கொண்டு போயிடுவோம் எல்லாத்தையும்.
என்ன
டாடி தான்.
டாடி தானே கேட்டேன், அப்போ அனுப்பியா இல்லை. சரியா? டேடி தானா? இப்போ டேடி தரலன்னு சொன்னா எங்களுக்கு அது இந்த பேக் எங்களுக்கு தானே மிக்கி ஓகேவா? சரியா? அப்போ டேடி சார் எல்லாரும் சாட்சியா என் பிள்ளை சொல்லிட்டேன், டேடி தரலன்னு சொன்னால் இந்த பேக் எங்களுக்கு. சரி, அப்படி இருக்கட்டும் பாப்போமா. சரி, இதில் என்ன இருக்கு பாருங்க.
ஹீல்.
ஹீல் எடுங்க ஆகும் வெளியே. அழகான ஹீல் பிடிச்சிருக்கா? சரி, இதையும் சொல்லுங்க ஆகும். இந்த பேக்கும் வந்து ஹீலும் வந்து ஒரு ஆள் தான் வந்துருக்கு. யாரா இருக்கும்? என்ன யாரும் இல்லையா?
அத்தை.
யார் அத்தை?
ரேணு அத்தை.
யாரு?
ரேணு அத்தை.
எங்க இருக்காங்க?
இந்த
நீங்களா அவரதே? அவதரே இல்லையா? அவதரே இல்லையா மீ? ஸோ வேற யாரா இருக்குங்க?
விது அத்தை.
விதுவத்தை அணங்க இருக்காங்க.
வரல.
ஏன் வேற இல்லை? நீங்கள் போயிட்டாங்களா? எங்கே போயிட்டாங்க?
நாங்க போயிட்டாங்க தேடி அத்தை தான் கேட்கணும்.
நீங்கள் கூப்பிடல போலோட விதுவத்தானே கூப்பிட இல்லையா?
அவன் கூப்பிட்டு அவன் ஃபோன் எடுத்துட்டாங்க, போயிட்டாங்க.
பர்த்டே போயிட்டாங்க என்ன? ரைட், ஓகே, பிரச்சனை இல்லை. இது வந்து யார் தந்தேன்னு சொல்கிறீங்க நீங்கள் லாஸ்ட்டாக? இதுதான் அவர் தான். சரி, வேறு ஒருத்தரும் இல்லை தானே? லொக் தான் ஆன்சர் அப்படியா? சரி, லாஸ்ட் ஒரு ஆள் சொல்லுங்க, இந்த பேக்கும் இந்த ஹீல்ஸும் வந்து யார் தந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி. கரெக்டாக இருக்கும். சரி, அது சொல்கிறாள் மாற்ற மாட்டேன்.
ஆ
ம் சொல்லுங்க. என்ன குழம்பிட்டீங்களா? ஆ, அது ஒரு குழம்பிட்டீங்களா? இல்லையே குழப்பமா இருக்கியா?
விது அத்தை தான்.
விதுவத்தான் தான். சரியானே? லொக் தான் ஆன்சரா? எல்லாரும் சாட்சி விதுவத்தான் தான் தந்து அமைது. இப்போ தந்தாலும் எடுத்துட்டு போனா சரி, நான் உண்மையால சொல்லுவேன்.
இல்ல மது மாமா.
எங்க இருக்கார் மதுமாமா?
அந்த
அவரா மதுமாமா அவருது இல்லையா? யாரும் இல்லையா? சரி, இங்கே லொக் பண்ணியாச்சு. இது வந்து விதுவத்தான் சொல்லி லொக் பண்ணியாச்சு. சரியா? நீ மாற்றில அது இது விதுவத்தான் தர இல்லைன்னு சொன்னா நாங்கள் இது விடுமுறை சாக்லேட்லாம் எடுத்துகிட்டு போவோம். ஓகேவா? சேலஞ்சுக்கு ஓகேயா? ஓகேன்னு சொன்னால் நாங்கள் ஓகே சொல்கிறோம் இப்போ. சரியா? ஓகே, அடுத்த கிஃப்ட் பாப்போமா? ரைட், இதையும் பாருங்க பாப்போம்.
பேக்தா.
பேக், அழகான பேக், பிங்க் கலர்ல என்ன? ஓகே, கேட்டீங்களா அப்படி பேக் கேட்டேன், குட்டி பேக் வேணும்னு சொல்லி யார்கிட்ட கேட்டீங்க?
டாடிட்ட. டாடிட்ட.
டேடிட்ட கேட்டீங்களா? சரி, ஓகே, அப்படி இருக்கட்டும். சரி பாப்போம், நீங்கள் சொல்கிற நான் திரும்ப திரும்ப நீ வந்து கேட்கல. சரியா? ஓகே, இது யாருன்னு பாருங்க பாப்போம்.
திஷானி அக்கா.
இது யார்? இது இதில் இருக்கிறது யாரு?
நான்.
எங்க எடுத்த ஃபோட்டோ இதெல்லாம்?
அப்பா மாட வீட்டுக்காங்க.
எங்க எடுத்த?
அப்பா மாட வீட்டுக்கு கிட்ட.
அவுட்டர் போய் எடுத்தீங்களா? ஓகே, யார் எடுத்த அந்த ஃபோட்டோ? ஸ்டூடியோ எடுத்து வந்தவங்களா? அப்படியா?
விதுவத்தான் நடத்தாங்க.
வீடியோ தான் எடுத்து வந்தவரா? நல்லா இருக்கு ஃபோட்டோ. ஓகே, இதுல என்ன எழுதி இருக்கு பாருங்க, வாசிச்சு பாருங்க. எனக்கு வாசிக்க தெரியாது, எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது.
பைசா
அண்ணா அண்ணி என்று இருக்கு.
அண்ணா அண்ணி
யார் அண்ணா யார் அண்ணி?
நிஜ அண்ணாவும் கிஷானி அண்ணியும்
நிஜனாவும் கிஷானி அண்ணியுமா? ஓகே, எங்கே இருக்காங்க? இங்கே நிற்கிறாங்களா?
இதில் போயிட்டாங்க அவங்க வீட்டை.
போயிட்டாங்களா? Okay, right. Okay, box இருக்கு. என்ன பாக்ஸ் அப்பா அது? கலர் பென்சில்.
கடல் பஸ்
யார்கிட்ட கேட்டீங்க இது?
தாடிச்ச
டாடிட்ட. ஓகே, ஓப்பன் பண்ணி பாருங்க. நிறைய பென்சில் இருக்கு. என்ன கலர் பென்சில்? இது எத்தனை கலரா பாருங்க. சரி சரி, ஓகே. இது அப்படி இருக்குது, அப்படி இருக்குது, அப்படி இருக்குது. சரி, ஓகே. அழகான ஒரு கலர் பென்சில் பாக்ஸ். என்ன இது அப்பா தான் சொல்லிட்டீங்க, அப்படித்தானே? இது இன்னைக்கு மேலே நான் கதைக்கல, என்னடா உள்ள உள்ளுக்கு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு. சரியா? இது அப்படி கொண்டு வாங்க. ரைட், சரி, ஓகே. இப்போ வந்து நிறைய கிஃப்ட்லாம் வந்துருந்தது என்ன பிள்ளைக்கு. அதே மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. ஓகே, பெரிய பாக்ஸ் ஒன்று இருக்குது. நான் இப்போ என்னென்னு பார்ப்போம் அதை. சரியா? பார்க்குறதுக்கு முன்னால் பிள்ளைக்கு இப்போ வந்து இது நிறைய பேர் தந்து வந்திருக்காங்க இந்த கிஃப்ட். சரியா? நீ அப்பாவும் சேர்ந்து, அப்பாவை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஓகே, அப்பாவும் அம்மாவும் ஓகே. ஆனால் நிறைய பேர் சேர்ந்து வந்திருக்காங்க. யார் யார் வந்திருக்கலாம்னு சொல்லி இப்போ சொல்லணும் இல்லை. இங்கே நிற்கிற எல்லாரையும் சொல்கிறேன். சொல்லுங்க, யார் யார் தந்திருப்பாங்க? பிள்ளை வருஷம் வருஷம் ஒவ்வொரு பர்த்டேக்கும் தவறாமல் கிஃப்ட் தராக்கள். இன்னொருத்தரும் இல்லையா?
நிகாசிரி
ஓகே,
அப்பம்மா மச்சாள்
மச்சால் வேற,
அனுத்தி அத்தை
அனுப்பியாத வேற,
மம்மி டாடி
மம்மி டாடி.
சித்தா அமெரிக்கா
யார் சித்தா? ஆ ஓகேயா. வேற வேற யாரால்? சரி, அவங்கெல்லாம் யார்? என்ன இருக்கிறவங்கெல்லாம்?
அம்மா
அம்மப்பா
ஓகே, இந்தியாவில் இருக்கிறவங்க அவங்க?
மச்சாள்
ஆ ஓகே, அவ்வளோ இருக்கும் என்ன? அவ்வளோ கிஃப்ட் தரவங்களா? சரி, ஓகே. இந்த கிஃப்ட் அப்போ இந்த பேக்காக தந்திருக்கீங்க நீங்கள் சொல்லிட்டீங்க. நான் என்ன விதுவத்தான் சொன்னீங்க.
நியாசிரி நியாசிரி
யார் நியாசிரி? என்ன யார் அது நியாசிரி? இல்லையா? சரி, ஓகே. பிள்ளை வந்து என்ன சொன்னால் இப்போ நான் சொல்ல போகிறேன், யார் தந்தான்னு சொல்கிறேன், நான் சொல்கிறேன். சரியா? சொல்கிறேன். எங்களுக்கு ஒரு அப்படியே பாட்டு ஒன்று படிச்சு காட்டணும் பிள்ளை. சரியா? ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க, சினிமா பாட்டு ஒன்று படியா படிச்சு காட்டணும். படிங்க.
சினிமா பாட்டு டைமிங் சொல்லு. ஓகே,
ஆ ஓகேயா.
Butterfly, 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 from where do you come? I know not, I ask not, I never had a home.
சரி, அவ்வளோதானே?
Thank you.
Okay, வெல்கமா. பாட்டு படிக்க மாட்டேல, ஒரு பாட்டு ஒன்று எங்களுக்கு. பிள்ளை வந்து என்ன பாட்டில் பாட்டு படிப்பா என்ன? படிக்க மாட்டாவா?
டான்ஸ் மட்டும் தான் ஆடுவா.
பாட்டு படிக்க மாட்டா? பாட்டு தெரியாதா?
இல்ல
ஒரு பாட்டு தெரியாதா? தெரியாதா? சரி, அப்போ டான்ஸுக்கு இல்லை, லாஸ்ட்டாக டான்ஸ் ஒன்று ஆடுவோம் என்ன பாட்டுக்கு. சரியா? ஓகே. இப்போ வந்து என்னென்னு சொன்னால் நான் இப்போ யார் தந்தேன்னு சொல்லத்தானே வேணும் என்ன சொல்கிறேன். இது வந்து யாருன்னு சொல்லியா?
Nikasiri.
இல்லை, இன்னொரு சான்ஸ் தரேன். இதுக்குலாம் இருக்காங்க, சொல்லுங்க. ஆகும் தந்தாக்கள் வந்து இதுக்குலாம் இருக்கிறாங்க.
சொல்லியா நான் அவங்க யாரு?
அத்தை ரேணு அத்தை.
ஓகே, அவங்க தான் தந்தாங்க. நீங்கள் அவங்கள சொல்லலையே. சரி, ஓகே. இன்னொரு சர்ப்ரைஸான கிஃப்ட் ஒன்று இருக்குன்னு சொன்னா தானே, அதை பார்ப்போம். என்ன இதை வாங்கிடுங்க.
எனக்கு தெரியும்.
தெரியுமா? அட கடவுளே, இதையாச்சும் தெரியான்னு விடுங்களாப்பா. ஓகே, என்ன இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம் இதுக்குள்ளே.
சாக்லேட்.
சாக்லேட். வேற வேற என்ன இருக்கும்?
தெரியா.
தெரியாதா? சரி, திறந்து பார்ப்போம், ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
மம்மிட்ட தாங்க. இதை ஒவ்வொன்றா மம்மிட்ட தாங்களா? ம், மம்மிட்ட தாங்க.
வாவ், நிறைய சாக்லேட் இருக்கு என்ன? சரி, ஓகே. யார்ட்டையும் கேட்டுனீங்களா அப்படி பாக்ஸில், மேஜிக் பாக்ஸில் வந்து சாக்லேட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு யார்கிட்ட கேட்டுனீங்க பாபா?
டாடிட்ட.
டாடிட்ட கேட்டுனீங்களா? சரி, டாடி என்ன சொன்னவர் கேட்டதுக்கு?
செஞ்சு தரணும்னு சொன்னேன்.
செஞ்சுட்டாருன்னு சொன்னவர். அதே மாதிரி செஞ்சுட்டாரு தான் டேடி. ஏன்னு டேடி ரொம்ப பிடிக்குமா பிள்ளைக்கு? டேடி வந்து இப்போ தூரத்தில் இருக்கார், டேடியை மிஸ் பண்ணுறீங்களா? ஆ, டேடிக்கு என்ன சொல்லலாம் இப்போ லாஸ்ட்டாக?
Thank you daddy, love you daddy.
எதிர்பார்க்கல நான் அப்படி செய்வீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.
என்னங்க டேடிட்ட சொல்லுங்க.
சரி, டேடி இங்கே இருக்கிறாரா? சரி, லைனில் இருக்கிறார், சொல்லுங்கள் இப்போ.
Thank you, love you.
Thank you டேடின்னு சொல்லுங்க. லவ் யூன்னு சொல்லுங்களேன்.
Thank you daddy, love you daddy.
Right, okay, welcome சொல்லுங்கப்பா.
Well,
mute பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. ரைட், சந்தோஷம் தானே? ஹாப்பி தானே? சரி, இன்னும் ஒரு இப்போ ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, சரி தானே? இங்கே இதுக்குள்ளே இருக்குது, நீங்களா இப்போ வந்து தேடி எடுத்துக்கொள்ளணும், சரியா? உங்களுக்கு வந்து அது தெரியாது, இப்போ இதெல்லாம் தெரியும் தானே? அந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு தெரியாது, சரி தானே? இப்போ சொல்லுங்க, அப்போ இதில் ஒன்று இருக்குது, எங்கே இருக்குன்னு பார்த்து தேடி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ நீங்கள் இறங்கி வாங்க. சரி, உங்களோட பாட்டுக்கு வந்து நீங்களே வந்து எடுத்துக்கொள்ளுங்க. என்னது?
Kasi மலை.
காசி மாலையா? என்ன இழுக்க இழுக்க காசு வந்து இருக்கு என்ன? ரைட், நிறைய காசு இருக்கு என்ன? ஓகே, யார்கிட்ட கேட்டுனீங்களா காசு மாலை வேணும் அப்படின்னு சொல்லி? யார்கிட்ட கேட்ட நீங்கள்?
அப்ப மாட்டேன்.
அப்பம்மாட்ட கேட்டீங்க. எங்கே இருக்காங்க அப்பம்மா? நீங்களா அப்பம்மா? அப்பம்மா செஞ்சு கொடுத்தது, அப்பம்மா செஞ்சு கொடுத்தது அவனே. சரி, அப்பம்மா என்ன சொல்லுவான் அவன்? இப்போ நான் இருக்கிற அங்கே அங்கே பார்த்து சொல்லணும், அப்பம்மா பார்த்து சொல்லணும்.
Thank you, thank you.
Okay, thank you அம்மா அப்பம்மா. சரியா? ஓகே, சரிதானே? இப்போ வந்து பிள்ளை கல்யாணம் கேக் வந்துட்டு தானே, நம்ம கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம், சரியா? Okay.
Happy birthday to you. Happy birthday to you, Adika. Happy birthday to you. May the good ball bless you. May the good ball bless you. May the good ball bless you. Happy birthday to you.
10 கிலோ வெட்டுங்க, சரியா?
Happy birthday to you.
ஆத்தி இது 10 kilo வெட்டுங்க.
ungal sako YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்படி.
சப்போர்ட் பண்ணு.
சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இப்படி காட்டுங்க எல்லாரும். இப்படி காட்டுங்க எல்லாரும்.
Okay okay, done done.